நீ சொல்ல மறந்த கதை நான், நான் சொல்லிவிட்ட கவிதை நீ. என்னில் அடங்கிய உன்னை சொல்ல எண்ணில் அடங்கிடாத வார்த்தைகள். உன்னுடன் உனக்கானவன், என்னுடன் எனக்கானவள். இருந்தும் உன்னுள் நானும் என்னுள் நீயும் புரவியாய் புணர்ந்து கிடக்கிறோம். என்றும் நீங்காத என் நினைவு நீ, உன்னுள் தொடராத கனவு நான். சிரி, சிரித்துவிடு, சிரித்துக்கொண்டே இரு. ஏனென்றால் உன் கண்ணீரையும் உனக்காக என் கண்கள் சிந்தும். சிறப்புடனும் சிரிப்புடனும் வாழ்ந்து கொண்டே இரு. வாழ்த்துக்களுடன் நீ. <laughs> நீ என்பது நான் தானே.